Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening ஆனாலே மைண்டை எப்படிடா பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம், எப்படி ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். ஸோ நம்மளோட இந்த ஷோவில் எல்லா விதமான விஷயங்களையும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசாக ஒவ்வொரு யோகா போஸ்டர்ஸ் அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன யோகா போஸ்டர் சொல்லி கொடுக்க போறாங்க, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனங்கள் பார்க்க போகிறோம். ஆசனம் எதுக்காக பார்க்க போகிறோம்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது வந்து ஒவ்வொரு முட்டுலேயும் வந்து அவங்களுக்கு வலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸில் அந்த மூட்டு வலியிலேயே வந்து நிறைய விதங்கள் இருக்குது. வெறும் முட்டி மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து வெறும் கு அந்த ஆங்கிள் இருக்க மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அதோட கொஞ்சம் ஒரு படி மேலே எங்கெங்கே ஜாயிண்ட் எல்லாம் இருக்கும் அந்த இடத்துல எல்லாமே வலிக்கும். இப்போ இங்கே கை விரலில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஒரு மூணு எலும்பு இருக்குது. அது மாதிரி வந்து அதுலேயும் வந்து இங்கே வலிக்கும், இங்கே அந்த மாதிரி, அப்புறம் எல்போவில் வலிக்கும், அதுக்கப்புறம் மூட்டில் வலிக்கும், அதுக்கப்புறமேட்டு கணுக்காலில் வலிக்கும், எல்லாம் எங்கெங்கே மூட்டு இருக்கும் எல்லாமே அவங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கர ஸ்டிஃப்னஸாக இருக்கும். டக்குன்னு வந்து உடனே இப்போ நம்ம நார்மல் பர்சன்ஸ்லாம் ஏஞ்சிட்டு உடனே வந்து நம்ம வேலைக்கு அடுத்த வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிப்போம். காலையிலேருந்து அவங்களுக்கு வந்து பெட்லேருந்து எழுந்து கீழே உட்கார்றதுக்குமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா அது ஒரு ரொம்ப ஸ்டிஃப்னஸ் ஆகிடும். மார்னிங் ஸ்டிஃப்னஸ், மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க அது பேர். அந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் சேர்த்துக்குமே அவங்க கஷ்டப்படுவாங்க. இப்போ எப்படி அதுலேருந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துடுச்சுன்னா அதுலேருந்து எப்படி வந்து நம்ம கொஞ்சம் மாறுதலாக பண்ணிக்கலாம் நமக்கு ஏற்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ வந்து நின்ற நிலையில் வந்து ஒரு ஆசனம் பார்த்துக்கலாம். இப்போது விருக்ஷாசனா, ட்ரீ போஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதை பார்த்துக்கலாம். ஒரு கால் வச்சுட்டு ஒரு கால் மடிச்சுக்கலாம். ரெண்டு கைகளுமே மேலே தூக்கிட்டு நமஸ்கார முத்ரா வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். இப்போது இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ண முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வால் சப்போர்ட்டில் வந்து அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கால் மடக்கிறதுக்கு இந்த மாதிரி முட்டியெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து அவங்க வால் சப்போர்ட்டில் அது மேலே வந்து சாஞ்சிட்டு இந்த மாதிரி காலை மடக்கிட்டு உட்காரலாம். ஏன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இந்த பெல்விக் ரீஜன் ஓப்பன் ஆகும், கொஞ்சம் கால் மடிக்கிறது, கைகள் மேலே தூக்கிட்டு வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். சப்போஸ் ரெண்டு கையுமே மேலே தூக்கிட்டு வைக்க முடியலங்கிற மாதிரி இருந்தால் மார்புக்கு மத்தியில் நமஸ்கார முத்ரா கூட வச்சுட்டு நம்ம வந்து இந்த ட்ரீ போஸை வந்து செய்யலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே மறுபக்கம் செஞ்சிடணும், வலது பக்கம் செஞ்சிடணும், இடது பக்கமும் வந்து செஞ்சிடணும். ஒரு சில வினாடிகள் மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸ் பண்ணி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து அதை செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம அடுத்த ஆசனாக்கு போயிடலாம். உக்கட்டாசனா. உக்கட்டாசனானா சேர் போஸு. காலை வந்து கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. கைகள் வந்து முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி பாதி உட்கார போகிறோம்.
உட்காந்துட்டு உங்கள் முதுகு தண்டு வந்து நல்லா நேராக இருக்கணும். இப்படி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த உட்கட்ட ஆசனமும் அவங்க வந்து வால் சப்போர்ட்லேயே வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படி நார்மலாக வந்து இப்படி உட்காரதுக்கே கஷ்டம், நார்மல் பர்சன்ஸ் உட்காரதுக்கே கஷ்டப்படுவாங்க. இது பண்ணும் போது உட்கட்ட ஆசனம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீ வலிக்க தான் செய்யும். நார்மல் பர்சன்ஸ்க்கே வலிக்கும், அவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்குமே வந்து வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் அதை வந்து நீங்கள் தாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முட்டு வலிக்கு வந்து ரொம்பவே உங்களுக்கு நல்லது. வால் சப்போர்ட்டோடு சேர்த்தே வந்து பண்ணிடலாம். அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா உங்களோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கும், அது மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஆசனம் முடிஞ்சிச்சு. இப்போ அமர்ந்த நிலையில் வந்து ஒரு ஆசனம் வந்து பார்த்துடலாம். வஜ்ராசனம். தளர்வுபடுத்திட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறம் அவங்களுக்கு செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது என்னென்னா வெறுமனே வந்து இந்த இடத்துல இப்போ அவங்க வலிக்கும், இப்போ ஒரு ஒரு மூட்டு வலிக்கும்னு சொன்னது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கொலுசு போகிற இடத்துல இங்கே வலிக்கும், இந்த கால் விரல்கள் வலிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் இப்படி ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லூசன் பண்ணணும். இப்போ எப்படி நம்ம ஆசனாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணுறோம், வார்மிங் பண்ணுறோம், அது மாதிரி வந்து அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தளர்வுபடுத்திடணும். தளர்வுபடுத்திட்டு அப்படியே போகிறோம். கால் மடிச்சுட்டு இன்னொரு காலையும் மடிச்சுட்டு அப்படியே நம்ம உட்கார வேண்டாம். வஜ்ராசனத்தை ரொம்ப உட்கார வேண்டாம், அப்படியே படுத்துக்கலாம். கவிழ்ந்து படுத்துக்கலாம். படுத்துட்டு கைகளை வந்து மார்பு பக்கத்தில் இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து புஜங்காசனா பண்ண போகிறோம். இப்போ அவங்களுக்கு எவ்வளோ பண்ண வருதோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணால் போதும். ஃபுல்லாக முழுமையாக என்னால் இந்த மாதிரி பண்ண முடியல, இந்த கை எலும்பு வலிக்குது, இப்படி ஸ்ட்ரெச் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கைகளை இப்படி வச்சுட்டே பண்ணலாம். கால்கள் முட்டியெல்லாம் சேர்த்து இப்படி வச்சுக்கலாம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. கொஞ்சம் இதை பண்ண முடியுது, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அவங்களுக்கு வர மாதிரி தான் நான் வந்து கையை கொஞ்சம் எல்போ பெண்ட் பண்ணி பண்ணுறேன். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம்.
ஒரு பின்னோக்கி வளைஞ்சதுனால ஒரு முன்னோக்கி வந்து வளையணும். வஜ்ராசனா போட்டே வந்து அந்த நம்ம வந்து சஷாங்க ஆசனா பண்ணலாம், பாலாசனா, அதாவது பாலாசனா பண்ணலாம். அந்த வஜ்ராசனா போட முடியாதுங்கிறதுனால வந்து உங்களுக்கு கால் நீட்டிகிட்டே வச்சுட்டு ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணுறேன். இந்த முழுமையாக இப்படி ஃபுல்லாகவும் போகலாம். அவங்களுக்கு வர மாதிரி இருக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதற்கு மட்டும் வச்சுட்டு எவ்வளோ குனிய முடியுதோ அந்த அளவுக்கு வந்து இப்படி குனிஞ்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது. இப்போதைக்கு இந்த பகுதியில் வந்து ஒரு நாலு ஆசனம் வந்து நம்ம பண்ணி பார்த்துருக்கோம். நின்ற நிலையில் ஒரு ரெண்டு ஆசனம் பார்த்துருக்கோம். விருட்ச ஆசனம், அதாவது வந்து ட்ரீ போஸ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமேட்டு உக்கட்ட ஆசனம், சேர் போஸ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அமர்ந்த நிலையில் வந்து ஒரு இதில் பார்த்தோம், புஜங்க ஆசனம் மட்டும் பார்த்துருக்கோம். ஒரு மூணு ஆசனம் வந்து பார்த்துருக்கோம். நிறையவே இருக்குது. பட் அவங்க கொஞ்சம் பொறுமையாக வந்து இதெல்லாமே செஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பேசிக் ஆசனாஸ் மட்டும்தான். அதுவே வந்து அவங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு ஒவ்வொரு மூட்டையும் வலிக்கிறதுனால. அதனால் முன்னாடி கொஞ்சம் இந்த வார்மிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பண்ணிக்கலாம். இப்போ கை இந்த இடத்துல வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வந்து இந்த பிரெஸ்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து ரொட்டேஷன் பண்ணிடலாம். இப்படி clock wise, anti clock wise அந்த மாதிரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கை விரல்கள் வந்து இப்படி திறந்து திறந்து மூடுறது, இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆசனாஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். எடுத்த எடுப்புலேயே வந்து ஆசனாஸ் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம நார்மல் பர்சன்ஸே வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேட்டரி பண்ணிட்டு தான் போகணும் வந்து நம்ம சொல்லுவோம். டேரெக்டாக ஆசனாஸ் போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடம்பு வந்து தளர்வு தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த ஆசனாஸ்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எந்த ஒரு விஷயமுமே புதுசாக ஆரம்பிக்கும் போது கஷ்டமாக தாங்க இருக்கும். பட் டே பை டே அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது ரொம்பவே ஈஸியாகிடும். அதே மாதிரி தான் இங்கிலீஷும். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அது கிடையவே கிடையாது. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஈஸியாக நிறைய விஷயங்கள் எடுத்து இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம்? அதுக்கு முன்னாடி நினைவூட்டல் பார்த்துடலாமா? நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், எதை பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கறத நீ கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்துடலாம். ஸோ நம்ம எதை பார்த்துட்டு இருந்தோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுலயும் குறிப்பா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா சொல்லலாம், கம்யூனிகேட் பண்ணலாம், அதாவது எழுத்து முறையாவோ இல்ல பேச்சு முறையாவோ எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத. ஸோ அப்படி வரும்போது பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு குறிக்குது. அதுலயும் நம்ம என்ன சொல்லலாம்னா நிகழ்காலம், எதிர்காலம், அப்புறம் இறந்த காலம். இந்த மாதிரி நம்ம காலங்கள்லாம் பிரிச்சு நம்மளால சொல்ல முடியும். அதுலயும் குறிப்பா நமக்கு இந்த என்னதான் ரூல்ஸ் கொடுத்தாலும் அந்த ரூல்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணாலும் அந்த ரூலுக்கு எது நமக்கு குறிப்பான ஒரு ஆக்ஷன், ஒரு செயல். ஒரு மூவி பாக்குறோம்னா அதுல ஆக்ஷன் கிங்கே இல்லைன்னா அந்த மூவி நல்லா இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? ஆக்ஷன் வார்த்தைகள் அப்படிங்கிறது வேணும். ஸோ அதை நான் எப்படி பண்றேன், V one V two V three பிரிச்சு அதுக்கு தமிழாக்கம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எழுதுறோம் அப்படின்னா நமக்கு இன்னமும் ஈஸியா இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது V one V two V த்ரீல நான் இன்னைக்கான ஆக்ஷன் வேர்டு என்ன வச்சிருக்கேன், அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படிங்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்லி தரவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது past perfect tense. So past perfect டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ் பத்தி இல்லையா? ஸோ இதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எதை பத்தி பார்த்தாலும் எந்த அஃபர்மேஷன்ஸா இருந்தாலும் நமக்கு வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ V one V two V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நான் என்ன வச்சிருக்கேன்னா க்ரோ. ஸோ க்ரோ அப்படிங்கிறதுனாவே என்ன சொல்றது, வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ நம்மளே கூட சொல்லுவோம், நம்ம இன்னும் நல்லா வளர்ந்துக்கிட்டே போங்க, அவங்க நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, அவங்களோட பிஸ்னஸ் டாக்டிஸ் நல்லாவே வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சிங்கிறது it is to be ஒரு பாசிட்டிவ் வேர்டு. அந்த பாசிட்டிவ் வைபான வேர்டுங்கிறத we can use, நம்ம எந்த இடத்துல வேணாலும் பயன்படுத்தலாம். அப்ப க்ரோ அப்படிங்கும் போது என்ன சொல்றது, வளர இல்ல வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல வந்து we do வந்து கிரியூ, கிரியூன்னு சொல்லுவாங்க. We three வந்து grown. So grew or grown ரெண்டுத்துக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே அர்த்தம் தான். என்ன அப்படின்னா வளர்ந்தது. அதை வந்து நம்ம காலங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி சொல்ல போறோம், அவ்வளவுதான். மத்தபடி கிரியூ க்ரோன் ரெண்டுத்துக்குமே வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். க்ரோன்னா நமக்கு வளர அப்படிங்கிறதா. அப்ப க்ரோ கிரியூ க்ரோன் அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணோம், மூணு ஃபார்ம்ஸ்லயும் பிரிச்சு அழகா சொல்லிட்டோம். இப்ப இதை நம்ம என்ன பண்ணலாம்னா சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரலாம். எப்படி கொண்டு வரலாம்னு சொல்லி தரேன். ஸோ சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரதுக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ அப்படி எடுத்து வரும்போது I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோல நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கான ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ ஆல்ரெடி ரூல் என்ன சொல்லியிருந்தோம், ஏபிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம். எக்ஸ்க்ளூசிவா நம்ம இன்ட்ராகேட்டிவ் பத்தி எழுதுதால என்ன பண்ணுவோம், இன்வர்ஷன் ஆஃப் சப்ஜெக்ட்ங்கிறத எழுதுவோம். அப்போ A V followed by subject and V three. So கொடுத்தாச்சு. அப்போ ரூலை வந்து ஃபர்ஸ்ட் எழுதியாச்சு. இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஏவிங்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால என்னது, ஹேட் அப்படிங்கிறது தான் ஏவி. அண்ட் then subject அப்படின்னு வரும்போது எனி சப்ஜெக்ட் can take. நான் இங்க தே அப்படிங்கிற சப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஸோ we த்ரீன்னு வரும்போது என்ன பண்ணலாம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பிபி.
So அப்போ இது வரும் ஹேட் they and BP அப்படிங்கிறது தான். இதுக்கு நம்ம இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்ன பார்க்கலாம் எக்ஸாம்பிள்? இப்போ நம்ம இது எப்படி அப்ளை பண்ணி சென்டென்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், இன்ட்ராகேட்டிவ்ல எழுதுறேன். இன்ட்ராகேட்டிவ்ல எழுதும் போது ஹேட் they we three என்னது, க்ரோன் இல்லையா, க்ரோன். அப்போ ஹேட் they grown அப்படின்னு எழுதியாச்சு. அப்போ இதுக்கு என்ன சொல்லலாம், அவர்கள் வளர்ந்திருந்தால் அப்படிங்கிறது. தேங்கிறது அவர்கள் இல்லையா, ஒன்றுக்கு அதாவது இரண்டுக்கும் மேற்பட்டவர்களை தான் தேன்னு சொல்லுவோம், ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களை வி சொல்லுவோம். இப்ப அவர்கள் வளர்ந்திருந்தால் ஹேட் they grown. So இது எப்படி சொல்லலாம்னா had they grown, had they grown together to their, இது நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க அந்த சென்டென்ஸை வந்து நீங்க எழுதிக்கலாம். அப்ப நான் என்ன எழுதியிருக்கேன், had they grown together to their neighbor. நெய்பர்னு சொல்லலாம், அதாவது நெய்பர்னா தெரிஞ்சவர்கள் இல்லையா, அவங்க தெரிஞ்சவர்கள் கூட தான் அவங்க எல்லாருமே ஒன்னா வளர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்ல பக்கத்து வீட்டு குழந்தையோட தான் எல்லா பிள்ளையும் எங்க பிள்ளைங்களும் வளர்ந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. சோ அவங்க கூட இந்த மாதிரி இல்லை. இன்னும் கூட நம்ம என்னன்னா had they grown with their business அப்படின்னு கூட எழுதலாம். அவங்களுடைய பிசினஸ்ல அவர்களுடைய வளர்ச்சிகள் அதிகமாக இருந்தால் அப்படிங்கிற மாதிரி, இருந்தால் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டினா இருக்கிறது. இதுக்கு நம்ம ஆன்சர் எழுதணும். பாசிட்டிவ்ல ஃபர்ஸ்ட் எழுத போறேன். எப்படி எழுதுறேன், they had grown. அப்ப அவங்க என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து வளர்ந்துட்டாங்க அப்படின்றத கன்ஃபார்மா சொல்றது. ஒரு கரெக்டா முடிச்சிருச்சு, ஓகே அவர்கள் வளர்ந்து விட்டாங்க அப்படின்னு சொல்றது. அப்ப they had grown together, they had grown together their, அவர்களோட நெய்பர், அவங்க தெரிஞ்சவங்களோட அவங்க சேர்ந்து வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் சொல்றது. இது வந்து பாசிட்டிவா சொல்றது இல்லையா, இது நான் பாசிட்டிவா சொல்றேன், அவங்க தெரிஞ்சவங்களோட சேர்ந்து அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது. இதையே நெகட்டிவ்ல வந்து வரும்போது they hadn't, they hadn't grown together. So grown together. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒன்னாவே வளரவில்லை அப்படின்னு கொடுத்தாங்க. They hadn't grown together. Okay, யார் கூட அப்படின்னா to their neighbor. அவங்க அவர்களுடைய they their அப்படிங்கிறது ஏற்கனவே நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். தேர் தேயருங்கிறது, தேயருங்கும் போது யாருடைய, அவர்களுடைய தெரிஞ்சவர்கள் இல்லையா, நெய்பர் அதாவது. அப்போ டு their neighbor. So அப்ப இங்க என்ன ஆயிடுச்சு, hadn't grown அப்படின்னும் போது வளரவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர்கள் தெரிஞ்சவர்களோட வளர்ந்து இருந்தால் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்ட்ராகேட்டிவ்ல அவங்க தெரிஞ்சவங்களோட தான் வளர்ந்தாங்க அப்படிங்கிறது பாசிட்டிவ்ல, அவங்க தெரிஞ்சவங்களுடன் வளரவில்லை அப்படிங்கிறது நெகட்டிவ்ல. ஸோ ஒரே கேள்விகளே ஒரே ஒரு ரூலை வச்சுட்டு நம்ம நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் இதை வச்சுட்டு நீங்க ten to five set of சென்டென்சஸை frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இன்னைக்கு லைஃப்ல நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்குங்க. அதுல நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம போயிருக்கலாம். அதெல்லாம் தான் நம்மளோட இந்த செக்மெண்ட் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பாட்டியுடைய சைடில் நிறைய பேர் வளருவாங்க, அம்மா தான் அதிகமாக குழந்தைய வளர்த்துவாங்க. இது எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்த்துவாங்க இல்லையா? இதை வச்சே ஒரு ரிசர்ச் நடத்தியிருக்காங்க. அதுல பாட்டிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் சேர்ந்து வளர்ற குழந்தையுடைய ஆயுள் ரொம்பவே அதிகமாக இருக்கு, அந்த குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் கிடையாது, வளர்க்குற பாட்டி இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய ஆயுளும் அதிகமாகுதான். இந்த ஒரு ரிசர்ச்சை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே செம ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா, குழந்தை இருக்கும்போது பாட்டி பார்த்துக்கிறாங்க, அவங்க அந்த குழந்தைகிட்ட ரொம்ப விளையாடுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு நிறைய இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரேட் ஆக ஆரம்பிக்குது. இதன் காரணமாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப காமாக அவங்களுடைய மைண்டு உருவாகுதான். அதன் காரணமாக அவங்களுடைய ஆயுள் அதிகமாகுது. இதே அவங்களுடைய ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுனால குழந்தையுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகமாகிட்டே இருக்கு. ஸோ அதனால எப்படி பார்த்தாலும் பெனிஃபிட் தான். யார் யாரோ உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாம் ஸ்மோக் பண்ணாத, உடம்புக்கு ரொம்ப கேடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ நான் சொன்னால் மட்டும் கேட்கவா போறீங்க? இருந்தாலும் ஒரு ஸ்டடியில வந்து தான் நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணுங்க. ஒரே ஒரு சிகரெட் நீங்க பிடிக்கிறதுனால உங்களுடைய ஆயுள்ல இருந்து பதினோரு நிமிஷம் குறையுமா அப்படின்னா பாத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ ஒவ்வொரு சிகரெட்டுக்கும் பதினோரு நிமிஷம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சில பேர்லாம் ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட்லாம் அடிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை தீத்துறாங்க. அப்படி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆயுள்ல இருந்து ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நாளைக்கு போயிட்டு இருக்குமே. இது எங்க போய் முடிய போதும்? பதினெட்டு வயசுக்கு கீழே கண்டிப்பா ஜிம்முக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வளர்ச்சி பாதிச்சிருமா. பட் இதுல கொஞ்சம் உண்மை இருக்கு, நிறைய பொய் இருக்கு. ஆக்சுவலா ஜிம்முக்கும் நம்மளுடைய ஹைட்டுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. அதாவது வெயிட் லிஃப்டிங்க்கும் நம்மளுடைய ஹைட்டுக்கும். இப்போ நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணாம நார்மலா கார்டியோ அண்ட் அதே மாதிரி கொஞ்சமா மசில் பில்டிங் பண்ணணும். ஓவரா மசில் பில்டிங் பண்றோம், அதாவது நிறைய வெயிட் தூக்கி வெயிட் லிஃப்டிங்லாம் பண்றோம், டெட் லிஃப்ட்லாம் பண்றோம் அப்படின்னா தான் கண்டிப்பா வளர்ச்சி பாதிக்கிறதுக்கான ஒரு அளவுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இதுவே நம்ம வந்து நிறைய கார்டியோலாம் பண்ணுறோம், நிறைய வார்ம் அப்ஸ் அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னும் போது அது நம்முடைய ஹைட்டை தான் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்கன்னா எதுக்காக போகிறீங்கன்றத கோலாக செட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போங்க. நிறைய உயிரினங்கள் இப்போ என்டேஞ்சர்டாக இருக்குது, அதாவது அழிஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அந்த பட்டியலில் முதல்ல இருக்கிறது, அதாவது ரொம்ப சீக்கிரமாக அழிய போகிறது எதுன்னு பார்த்தா வாகிடா அப்படின்ற ஒரு ஃபிஷ் தான். வாக்யூட்டா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இந்த வாக்யூட்டா ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் இது லைட்டாக டால்ஃபின் மாதிரியும் லைட்டாக ஷார்க் மாதிரி அப்படி கலந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த உலகத்திலேயே வெறும் பத்தே பத்து வாக்கிடா தான் இருக்கு. அந்த அளவில் இதோடைய மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இதை இப்போ உடனே காப்பாற்றல அப்படின்னா சுத்தமாகவே நாம இதை இழந்துருவோம். நார்த் கலிஃபோர்னியால தான் இந்த வாகிடாவை நம்மளால பார்க்கவே முடியும். அதுவும் ரொம்ப ரேராக தான். ஏன்னா உலகத்திலே பத்து தான் இருக்குன்னா அப்போ மீதியெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஹாலிவுட் படத்துல நம்ம பார்த்த மாதிரி இந்த ஜாஸ் ஷார்க்லாம் இருக்கு இல்லையா, ஒருவேளை ஹியூமனுடைய பிளட், அதாவது நம்ம பிளட்டு கொஞ்சம் சொட்டு கூட கடலில் பட்டாலும் உடனே நம்மளை தேடி வந்துடும் அப்படின்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் ரொம்ப பொய் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடலுக்குள்ள ஓரளவுக்கு மட்டும்தான் ஷார்க்குக்கு ஸ்மெல் பண்ற எபிலிட்டியே இருக்கும். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி ஷார்க்கால அவ்வளோலாம் ஸ்மெல் பண்ண முடியும்? ஆனால் ரொம்ப பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அந்த பிளட்டோடைய ஸ்மெல் ஷார்க்குக்கு தெரியதான் செய்யும். அந்த டைம்ல நீங்க ரொம்ப உஜாரா இருக்கணும். அட்டைப்பூச்சி இருக்குல்ல, அந்த அட்டைப்பூச்சி எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. ஆனால் நாம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது கெட்ட ரத்தத்தை மட்டும்தான் உரியும், நல்ல ரத்தத்தை ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. ரத்தம்னாலே அந்த அட்டைப்பூச்சி உரியும். அதுலேயும் மெடிசினல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற அட்டைப்பூச்சிகள் இருக்குது. அட்டைப்பூச்சியில் நிறைய வகைகள், அதில் ஒரு சில அட்டைப்பூச்சிகள் மட்டுமே தான் மருத்துவ பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. மீதி நிறைய அட்டைப்பூச்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸு. அதனால் நாம கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். அந்த மெடிசனல் அட்டைப்பூச்சியும் பர்ஃபெக்டாக யாராவது ஆயுர்வேதிக்லாம் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து தான் கைடன்ஸ் எடுத்து அவங்களா பண்ணும்போது மட்டும்தான் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். நாமளெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டிஸ், என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பா நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் இரண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. அக்டோபர் இரண்டு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாம் ஞாபகத்திற்கு வருவது என்னவென்றால் காந்தி ஜெயந்தி, காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, உலக அகிம்சை தினமாகவும் அதே போல வன்முறைக்கு எதிரான நாளாகவும் வந்து இது கொண்டாடப்படுகிறதுங்க. வன்முறையை கையாளக்கூடாது என்பதற்காகவே இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகளுடைய பிறந்த தினம் அப்படின்னு சொல்லும்போது காந்தியடிகள் ஒரு அகிம்சைவாதி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் வந்து சபர்மதி ஆசிரமத்துல வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாராங்க. அப்ப அவர் தூங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாராம், நள்ளிரவுல வந்து திருடர் ஒருத்தன் என்ன பண்ணானா உள்ள நுழைஞ்சி, அப்ப அந்த வேகத்தை உள்ள நுழையும் போது அங்க இருக்கக்கூடிய பாத்திரத்தெல்லாம் தட்டி விட்டுறாராம். அப்ப தட்டி விட்டதுக்கு அப்புறம் அந்த திருடன் என்ன பண்றாங்கன்னா, சத்தம் கேட்டு அங்கிருந்த ஆசிரம ஆளுங்கெல்லாம் ஓடி போய் அந்த திருடனை வந்து பிடிச்சாங்களாம். அப்ப சரி, இந்நேரத்துல போய் நம்ம காந்தியடிகளை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக அவரை ரூமுக்குள்ள வந்து போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்களாங்க. அப்ப அடைச்சி வச்ச உடனே அடுத்த நாள் காலையில போய் காந்தியடிகள் அவர்கிட்ட வந்து தகவலை தெரிவிக்கிறாங்க. இப்படி நைட்ல வந்து இப்படி ஒரு திருடன் வந்துட்டாங்க, நாங்க பிடிச்சி ரூம்ல அடைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே காந்தியடிகள் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுங்களா? அந்த அவர் வந்து அந்த திருட வந்தவர் வந்து சாப்பிட்டாரா அவரை பசியை போக்கினீங்களா அப்படிங்கிறதா அவர் கேட்ட முதல் கேள்விங்க. எல்லோரும் வந்து வியந்து பார்த்தாங்கங்க. அப்ப அவர் சொன்னது, பசி வந்து எல்லா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவானது. அந்த பசி அப்படின்னு சொல்லி வந்துட்டாவே நம்முடைய வலிமையிலிருந்து காமத்திலிருந்து எல்லாமே பறந்து போயிடும். அதனால முதல்ல அவர் பசியை போக்குங்க, பசியை போக்கிட்டு என்னகிட்ட அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறத காந்தியடிகள் அவர்கள் வந்து சொன்னாருங்க. தாகூர் அவர்கள் தான் வந்து நம்முடைய காந்தியடிகள் அவர்களுக்கு மகாத்மா என்ற அந்த பட்டத்தை கொடுத்து கௌரவித்தாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம் மிகப்பெரிய ஒரு, அதாவது ஆங்கிலேய அரசாங்கமே மிரண்டு போனது அப்படிங்கிறது இந்த சத்தியாகிரக போராட்டம் தாங்க. இந்தியாவில் வந்து இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட அந்த உப்புக்கே வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வரி விதிச்சாங்க. அதை எதிர்த்து அவர் குஜராத்ல இருந்து கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது மைல் இருபத்தி மூன்று நாட்கள் தொடர் நடைப்பயணம் மேற்கொண்டு அங்க வந்து என்ன பண்ணார்னா உப்பு எடுத்து அந்த காய்ச்சி அந்த உப்பை வந்து நீங்க விற்க தொடங்குங்கள் என்று சொல்லி பல இடங்கள்ல வந்து அதற்கான போராட்டங்களை வந்து அவர் அறிவித்தாருங்க. இதற்காகவே என்ன பண்ணாங்கன்னா பயந்து போய் பிரிட்டிஷ் அரசாங்கம் காந்தியடிகள் அவர்கள்ட்ட பேசி அதற்கான வரியை வந்து அப்ப விலக்கிருச்சுங்க. இப்படி தன்னுடைய அகிம்சை முறையால் பல கட்ட போராட்டங்களை நடத்தி நம்முடைய மிகப்பெரிய இந்தியாவிற்கு விடுதலையை பெற்று கொடுத்த மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த அக்டோபர் இரண்டாம் நாள். அது மட்டுமல்ல, அந்த போராட்டத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கடி காந்தியடிகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகுபதி ராக ராஜாராம் அந்த பாடலை வந்து எப்பயுமே பாடிக்கிட்டு இருப்பாங்கங்க. அந்த நடைப்பயணத்துல இந்த பாடல்கள் தான் அப்போ அதிகமாக வந்து பாடப்பட்டதுங்க. இது மட்டுமல்ல, இவர் சமய நல்லிணக்கத்திற்காகவும் அதே போல பெண்களினுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் இந்தியாவினுடைய விடுதலைக்காகவும் பல கட்ட போராட்டங்களை அகிம்சை முறையில் நடத்தி வெற்றி கண்டவர் தான். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த போன்ற பல கட்ட போராட்டங்களில் நம்முடைய காந்தியடிகள் அவர்கள் வந்து ஈடுபட்டு நம்முடைய இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று கொடுத்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படி அனைவராலும் மகாத்மா என்று அழைக்கப்படுவதற்கான காரணம், அவர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, ஒரு நாட்டினுடைய அந்த பண்பாடு கோட்பாடுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நாடு விலங்குகளை எல்லாம் எவ்வாறு உயிரினங்களை எல்லாம் எப்படி நடத்துகிறது என்பதை பொறுத்தே அமையும் என்று சொல்வாருங்க. அதாவது இந்த நாடு மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் அந்த மாற்றம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும் என்று காந்தியடிகள் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். அப்படி நம்மையெல்லாம் பல காரணங்களின் மூலமாக நம்மை ஊக்குவித்த மகாத்மா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் இரண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக, இன்ஃபர்மேட்டிவாக, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அழகான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.